Thomas Alva Edison ஒருத்தர் இருந்தாராம். அவர் இந்த எலக்ட்ரிக் பல்புன்னு ஒன்று கண்டுபிடிச்சாராம். அதுக்கு முன்ன வரைக்கும் உலகம் வந்து சூரியன் வந்துச்சுன்னா அது வந்து முழிச்சு பார்க்கும், சூரியன் போயிடுச்சுன்னா தூங்கிடும். இப்படிதான் உலகம் சுத்திட்டு இருந்தது. இந்த தாமஸ் ஆல்வா எடிசன் வந்த அப்புறம் உலகம் வந்து மாறிடுச்சு. நைன்டீன் நைன்டி செவன்ல இந்த இன்டர்நெட்னு கனெக்ட் பண்ண அப்புறம் திரும்ப உலகம் மாறுது. அதை விட ஃபாஸ்டா இப்ப ai வந்த அப்புறம் இன்னும் ஃபாஸ்டா மாறுது. நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்ன ஒரு நாளைக்கு நம்ம வந்து முப்பது டிசிஷன் எடுப்போமா, அவ்வளோதான் choice. Ambassador car, Fiat car, Indian Airlines, அதுக்கப்புறம் ஹோட்டலுக்குன்னா மினிமம் ஹோட்டலு, தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினா வந்து பத்து இருபது காலேஜு, அப்புறம் டெலிவிஷனை திருப்பினா தூர்தர்ஷனு, இது இதுதான் சாய்ஸு. வேற ஒரு ரேடியோ ஆல் இண்டியா, இவ்வளோதான் நமக்கு சாய்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு மூவாயிரம் டிசிஷன் மூவாயிரம் டிசிஷன் எடுக்கிறோமா, எல்லாமே சாய்ஸ். டிவி சேனல் என்ன பார்க்கணும்னா எந்த டிவின்னு உங்களுக்கு நூறு சாய்ஸ். நீங்க ஃபுட்டு இப்போ வாங்கணும்னா எந்த ஃபுட்டுன்னு இரநூறு சாய்ஸ். டிராவல் பண்ணணும்னா முந்நூறு சாய்ஸ். பொருள் வாங்கணும்னா நானூறு சாய்ஸ். எல்லாமே சாய்ஸ் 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 சாய்ஸ். இந்த சாய்ஸ்ல இந்த மெத்தட், இந்த மேட்னஸ் எப்படி உருவாக்க போறீங்க? அது டெக்னாலஜி உருவாக்கும். அங்கதான் ai வருது. ai வந்து நிறைய பேர் சொல்றாங்க A I will take away the jobs. No, A I will not take away the jobs. A I will amplify human potential. A I is will amplify human potential.